இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
ஊழலை அம்பலப்படுத்தும் காணொலி கட்சிக்காரருக்கு பாதுகாப்பு கோருகிறார் வழக்கறிஞர். சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்டதாக கூறப்படும் ஊழல் தொடர்பான காணொலியை அம்பலப்படுத்தியதில் தொடர்புடைய நபருக்கு பாதுகாப்பு அளிக்க கோரி அவரின் வழக்கறிஞர் SPRM அணுகியுள்ளார். கடந்த மாதம் 30ஆம் தேதி புத்ராஜெயாவில் உள்ள SPRM தலைமையகத்திற்கு வந்த வழக்கறிஞர் அந்த ஊழல் தொடர்பான தகவல்களை வழங்கியதோடு இந்த வழக்கு விசாரணையில் இருந்தும் நீதிமன்ற நடவடிக்கைகளில் இருந்தும் தனது கட்சிக்காரருக்கு 2010ஆம் ஆண்டு தகவல் அளிப்போர் பாதுகாப்பு சட்டத்தின் வாயிலாக சட்ட பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இதனை SPRM தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி உறுதிப்படுத்தினார். இந்த வழக்கில் மட்டுமல்ல, வேறு எந்த வழக்கிலும் சட்ட பாதுகாப்பை வழங்க முடியாது. அரசு வழக்கறிஞரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னரே சட்ட பாதுகாப்பு குறித்து முடிவெடுக்க இயலும் என்று தாங்கள் அந்த வழக்கறிஞரிடம் தெரிவித்து விட்டதாக அவர் குறிப்பிட்டார். 58 வயதிலும் அசராமல் தாக்குப்பிடித்த மைக் டைசன் அதிர்ச்சி தோல்வி. பிரபல தொழில்முறை குத்துச்சண்டை வீரரான மைக் டைசன் நீண்ட நாட்களுக்கு பிறகு குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்றிருந்தார். அவரை எதிர்த்து களமிறங்கிய 27 வயது இளைஞன் ஜாக்பால் மைக் டைசனை வீழ்த்தி வெற்றி பெற்றிருக்கிறார். 58 வயதில் டைசன் மீண்டும் குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்பதாக அறிவிப்பு வெளியானது. பல ஆண்டுகளுக்கு பிறகு போட்டியில் பங்கேற்பதால் போட்டியின் மீதான சுவாரஸ்யம் அதிகரித்தது. போட்டி நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் இருவரும் சந்தித்துக் கொள்ளும் நிகழ்வு நடந்தது. இதில் உணர்ச்சி வசப்பட்ட டைசன் பால் ஜாக்கை கன்னத்தில் அறைந்தார். இதனால் அந்த போட்டி குறித்தும் டைசனின் விளையாட்டு குறித்தும் எதிர்பார்ப்பு அதிகரித்தது. இந்நிலையில் இன்று நடந்த போட்டியில் டைசனை ஜாக் பால் வீழ்த்தினார். 8 சுற்றுகளாக இந்த போட்டி நடைபெற்றது. இதனை நெட்ஃபிளிக்ஸ் நேரடியாக ஒளிபரப்பு செய்தது. போட்டியின் தொடக்கம் முதல் டைசன் தாக்கலுக்கு முயன்றார். ஆனால் ஜாக் பால் டைசனின் எல்லா தாக்குதலிலும் இருந்தும் முடிந்தவரை தன்னை காப்பாற்றிக் கொண்டு எதிர்பாராத வகையில் தாக்கினார். நீண்ட காலத்திற்கு பிறகு டைசன் விளையாட்டுக்கு வருவதே பலரிடம் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதோடு 27 வயது இளைஞனை 58 வயது டைசன் எதிர்த்து நின்றது சாதாரணம் அல்ல. குத்துச்சண்டை விதிகளின்படி டைசன் தோல்வியடைந்திருந்தாலும் கோடிக்கணக்கான குத்துச்சண்டை ரசிகர்கள் மத்தியில் என்றைக்குமே மைக் டைசன் தான் ஹீரோ. சிலாங்கூரின் அடுத்த ஆண்டிற்கான பட்ஜெட் 3 பில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு. செயல்பாட்டு செலவினங்களை செயல்படுத்துவதற்கும் மாநிலத்தின் வளர்ச்சியை தொடர்வதற்கும் அடுத்த ஆண்டு பட்ஜெட்டில் சிலாங்கூர் அரசு 3 பில்லியனை ஒதுக்கியுள்ளது. 1.7 பில்லியன் அல்லது 56.7% இயக்க செலவுகளுக்காகவும் 1.3 பில்லியன் வளர்ச்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி தெரிவித்தார்.
இந்த தொகையில் அரசு ஊழியர்களுக்கான சம்பள திட்டம், பாதுகாப்பு சேவைகள் மற்றும் 26 துறைகளை உள்ளடக்கிய பராமரிப்பு ஒப்பந்தங்கள் மற்றும் கிராம சமூக மேலாண்மை கவுன்சில்களுக்கான கொடுப்பனவுகள் ஆகியவை அடங்கும். சமூக துறையை விட உள்கட்டமைப்பு துறையில் கவனம் செலுத்தி இந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2025ஆம் ஆண்டில் மேம்பாட்டு செலவினம் 100 மில்லியனாக அதிகரிக்கும். அனைத்து சமூக துறையும் இனி முக்கிய கவனம் செலுத்த சமூக பாதுகாப்பு முறையை மேம்படுத்துவதற்கான அரசின் விருப்பத்திற்கு ஏற்ப முதியவர்களுக்கான சுகாதாரம் மற்றும் நலத்திட்டங்களுக்கு முக்கியத்துவம் தொடர்கிறது என்று அமீருடின் ஷாரி கூறினார். உறவுக்கார தாய் அடித்து கொலை, 21 வயதான இளைஞர் மீது குற்றச்சாட்டு. ஈப்போ தாமான் புத்ரா லிங்டான் பிந்தாங்கில் எனும் பகுதியில் உள்ள வீடொன்றில் தனது உறவுக்கார தாயை அடித்து கொலை செய்து உடலை அறைக்குள் மறைத்து வைத்திருந்ததாக 21 வயதான லீஹாவ் யி எனும் இளைஞர் மீது கொலை குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. நவம்பர் 10ஆம் தேதி காலை 10:30 மணி அளவில் 54 வயதான லீ ஹொய் திங் எனும் மாதுவை அவர் அடித்துக் கொன்றதாக ஈப்போ மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்ற நீதிபதி சித்தி நோரா ஷரீப் முன்னிலையில் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. குற்றச்சாட்டை புரிந்து கொள்வதாக மட்டுமே அந்த இளைஞர் தலையசைத்துள்ளார். அந்த இளைஞருக்கு ஜாமீன் வழங்கப்படாத நிலையில் வழக்கின் அடுத்த விசாரணை அடுத்த ஆண்டு பிப்ரவரி 18ஆம் தேதி நடைபெறும் என நீதிபதி கூறினார். முன்னதாக தம்மை அனுதினமும் திட்டிக் கொண்டே இருந்ததால் சம்பந்தப்பட்ட இளைஞர் அந்த மாதுவை அடித்து கீழே தள்ளியதால் அவர் உயிரிழந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. போலி ஆவணங்களை தயாரித்த பாகிஸ்தான் ஆடவர்கள் கைது. கடப்பிதழில் பொய்யான தகவல்களை போடுவது, போலி ஆவணங்களை தயாரிப்பது என சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த கும்பலின் நடவடிக்கை முறியடிக்கப்பட்டுள்ளது. இந்த கும்பலின் மூளையாக செயல்பட்டு வந்த பாகிஸ்தானை சேர்ந்த இரு ஆடவர்களை குடிநுழைவுத்துறை தலைநகரில் வைத்து கைது செய்துள்ளது. 27 மற்றும் 37 வயதுடைய அந்த ஆடவர்கள் ஓட்டி வந்த காரை சோதனை செய்ததன் மூலமாக இந்த நடவடிக்கை வெளிச்சத்திற்கு வந்தது என குடிநுழைவுத்துறையின் இயக்குநர் ஜக்காரியா ஷாபன் தெரிவித்தார். அந்த காரில் இருந்த 6 பாகிஸ்தானியர்கள் மற்றும் இந்தியாவை சேர்ந்த ஒரு ஆடவரும் கைது செய்யப்பட்டனர். தலைக்கு 200 ரிங்கிட் கட்டணம் வசூலித்து இக்கும்பல் போலி ஆவணங்களை தயாரித்து வந்துள்ளது. கடந்த 6 மாதங்களாக செயல்பட்டு வரும் இக்கும்பலின் மேல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளது என்றும் ஜக்காரியா ஷாபன் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.